எந்த நடிகனுடைய மகன் மகன் அந்த நடிகனுடைய ரசிகர் மன்றத்தில் நின்று கூட்டத்தில் சிக்கி செத்திருக்கான். யாராவது சொல்றா? என்ன எப்படி இருக்கு? படிக்க வைத்து அறிவார்ந்த ஒரு நாகரிகம் பெற்ற பண்பாடு கொண்ட சமூகமாக மாற்ற வேண்டும் என்று நமது முன்னவர்கள் துடித்தார்கள். அந்த பெருந்தலைவரின் பெரும்புகழை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்வு எழுது, அந்த தேர்வு எழுது, டெட் எழுது, நீட் எழுது, எக்ஸிட் எழுது, நீட் எழுது, எல்லாம் சொல்ற இவன் எந்த தேர்வு எழுதுனா? மக்கள் தேர்வு செஞ்சிட்டாங்க. மக்களுக்கு நீ என்ன இதை கொடுத்த அறிவு? நான் தேர்தல் ஆணையத்தில் கேட்டேன்ல, என்ன கேட்டேன்? சின்னத்தை எடுத்துரு, என்ன முறைக்கு வா, அமெரிக்கா மாதிரி நூத்தி ஒன்னு, இருநூத்தி ஒன்னு, ஐம்பத்தொன்னு, தொண்ணூத்தி ஒன்னு நம்பருக்கு வாங்கினேன். படிக்காதவன் என்ன பண்ணுவான்னு கேட்டாப்ல. படிக்காதவர்கள் என்ன செய்வார்கள் என்று தேர்தல் ஆணையர் கேட்டார். உங்க மகன் என்ன கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்? உங்க அண்ணன் எழுபத்தஞ்சு வருஷம் விடுதலை வெற்றி இருந்தாலும் அவனை படிக்க வைக்காம என்ன புடிங்கிட்டு இருந்தான்னு கேட்டேன். டேய், எழுபத்தஞ்சு வருஷமா ஒன்னு ரெண்டு கூட படிக்க வைக்காம என்னடா பண்ணிட்டு இருந்த? படிக்காதவன் எப்படா தனக்கான நல்ல தலைவனை தேர்வு செய்வான்? பைத்தியக்காரா, இப்படி தாண்டா கூடுவான், கூட்டத்துல போய் சிக்கி சாவான். இப்போலாம் ரொம்ப கொலவெறி இருந்துச்சுன்னு வச்சுக்க, இரு உன்னை அடுத்த கூட்டத்துக்கு உள்ள தள்ளி விடுறேன்னு இருக்கேன் நான். நாம ஏன் இவனை போட்டு கொன்னு ஜெயிலுக்கு போகணும், போடா அந்த கூட்டத்துக்கு போடான்னா நசுங்கி செத்துட்டு வா அப்படின்ட்டு. நீ நீ என்ன மனநிலையில் இருக்க? ஆத்துல அழகர் இறங்கினாலும் கூடுறா, ஆட்டக்காரன் வீதிக்கு வந்து வந்தாலும் போறா. ஐயா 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 ஐயா. ஆட்டுக்கார அலமையில நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆட்டுக்கார அலமையில நடிச்ச ஆடு வருதுன்ட்டு பலாயிரக்கணக்கில் கூட்டிட்டான். அந்த ஆடு இருந்தா நேரம் அமைச்சராக இருந்திருக்கும். அவ்வளவு அறிவார்ந்த சமூகமா இது போய்கிட்டு இருக்குது. இது பெருந்தலைவர் என்பவன் ஒரு தனி மனிதன் அல்ல. ஒரு தலைவன் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும் என்பதற்கு சான்று நம்முடைய தாத்தா. அவருடைய அமைச்சரவையில் இருந்த எல்லாரும் நேர்மையானவர்களாக இருந்தார்கள். நம்முடைய தாத்தா கக்கன் அவர்களே எல்லா அவர் துறையில் இருந்த எல்லா அமைச்சர்களையும் பேர் எட்டு பேர் தான், எட்டே பேர் கொண்ட அமைச்சர்களை வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய நிர்வாகத்தை பண்ணியிருக்கார். ஒன்பது ஆண்டுகளில் அவர் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான கொண்டு வந்த திட்டத்தை ஐம்பது ஆண்டுகள் மாறி மாறி ஆண்ட இவர்கள் செய்யல. எதையும் வளர்த்ததில்லை, இவர்கள் அழித்ததுதான். அவர் ஆட்சியில யாரும் வீடு கட்டலையா? சொல், வீடு கட்டலையா? ஆத்து மணலை மொத்தமா அள்ளி தின்னானா? அவர் ஆட்சியில யாரும் வீடு கட்டலையா? இப்படித்தான் மலையெல்லாம் மணலா நொறுக்கி வித்தானா? கல்லா நொறுக்கி கொண்டு வித்தானா? வித்தானா சொல்லு. நம்மளை அடக்கி ஆண்டி நம் வளத்தை கொள்ளையடிக்க வந்தான், நம் வரியை சுரண்டி கொளுத்தான் வெள்ளையன். ஆனால் ஆறை மலையை காட்டை அப்படியே வைத்து விட்டு போனான்.
அந்த வெள்ளையனை விட கொடுமையானவர்கள் இந்த கொள்ளையர்கள். உன் மகன் இங்கே உன் உன் உடன் பிறந்தான் இங்கே நிற்கிறது ஆட்சி மாற்றத்திற்கு அல்ல, ஆட்சி முறையை மாற்றுவதற்கு. அமைப்பை மாற்றுவதற்கு, அடிப்படையை மாற்றுவதற்கு, அரசியலை மாற்றுவதற்கு. இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கும் நமக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம். அவர்கள் வேறு, நாம் வேறு. அவர்களுக்கு எல்லாம் பெரியார். இது திமுகவுக்கு, அதிமுகவுக்கு, இப்ப வந்திருக்கிற டிவிக்கு அவர்களுக்கு எல்லாம் பெரியார். எங்களுக்கு எங்கள் இனத்தின் முன்னவர்கள் எல்லாரும் பெரியார். இவரும் பெரியார், இவரும் பெரியார். அங்க ஒரு தாடி வச்சிருக்காருல்ல, அவரும் பெரியார். எல்லாரும் பெரியார். எல்லை மீட்பு போரிலே போராடி வென்ற ம.பொ.சி சிலம்பு செல்வனும் பெரியார், மார்சல் நேசமணியும் பெரியார். கைரேகை சட்டத்தை போராடி ஒழித்த எங்கள் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரும் பெரியார். உசிலம்பட்டியிலே கல்லூரி கட்டி படிக்க வைத்த எங்கள் தாத்தன் மூக்கையா தேவரும் பெரியார். ஓராயிரம் பெரியார். இது சொந்த பெரியார் எங்களுக்கு, எங்கிருந்த வந்த பெரியார் உங்களுக்கு. ஊழலும் லஞ்சமும் உங்களுக்கு, உண்மையும் நேர்மையும் எங்களுக்கு. செய்தி விளம்பர அரசியல் உங்களது, செயல் சேவை அரசியல் எங்களுடையது. ரொம்ப தூரம் இருக்கு. உங்களுக்கு பெயர் அளவில் இருமொழி கொள்கை, ஆனால் நீங்க நடைமுறையில் வைத்திருப்பது மும்மொழி கொள்கை. ஆனால் எங்களுக்கு கொள்கை மொழி, எங்கள் உயிர் மொழி, எங்கள் உயிர் தமிழ், ஒரே மொழி, கொள்கை மொழி தமிழ். எங்களின் பண்பாட்டு மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், தொடர்பு மொழி ஆங்கிலம், அவ்வளவுதான். ஆனால் கொள்கை மொழி தமிழ். எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த நிலத்திலே எந்த ஒரு மொழி வழி தேசியனத்திற்கும் கொள்கை மொழி அவன் தாய்மொழியாகத்தான் இருக்கணும். கெடுவாய்ப்பா வெள்ளையன் எங்களை ஆண்டுட்டான், அதனால ஒரு தொடர்பு மொழியாக ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கிறோம். இந்தி, இந்தியை படித்துக் கொண்டு இந்த நிலத்தை விட்டு வேறு எந்த நிலத்தில் தொடர்பு கொள்வாய்? இங்கிலீஷே எல்லா இடத்திலும் பயன்படாது. ஜெர்மன், பிரான்ஸ் எல்லாம் பேச முடியாது. பிரான்ஸ் எல்லாம் ஒரு வார்த்தை உன் ஆங்கிலம் அங்க பேச பயன்படாது, பேச மாட்டான். சான்று நானே. ஒண்ணும் கேட்கல, வழிதான் கேட்டேன்.
I don't know, I am பிரெஞ்சுன்னா. அதை இங்கிலீஷ்ல தான் சொன்னான். ஆனா பிரெஞ்சு சொல்ல மாட்டேன்ட்டான். வழி தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டான். தந்தி தொலைக்காட்சியில என் தம்பி ஹரி இருக்கான், வேணா கேட்டுப்பாரு. ஐநாவில போய் நிற்கும் போது வழி தெரியல, இந்த தளத்திலிருந்து அந்த தளத்துக்கு போறதுக்கு எவ்வளவோ கேட்டு பார்த்தான், ஒருத்தன் கூட பதில் சொல்ல எங்களுக்கு. அவன் பேச மாட்டான். நம்மள மாதிரி மானங்கட்டவர்கள் அல்ல அவர்கள். அடுத்தவன் மொழி எனக்கு அறிவல்ல என்கிற தெளிவும் புரிதலும் அவர்களுக்கு உண்டு. உனக்குத்தான் இக்கரைக்கு அக்கறை பச்சை, அவனுக்கு மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. All the glitters is not gold. அவனுக்கு உனக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை, இதான் உன்னுடைய தத்துவம். அவனுக்கு மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வைக்கிற கோட்பாடு எக்கரைக்கும் இக்கரையே பச்சை, அதான் நாங்க வைக்கிற தத்துவம். அவர்களுக்கு நமக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. அவர்களுக்கு ஐயா ஈவே ராமசாமி, அண்ணா, இந்த அண்ணா அண்ணாதுரை அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா எம்ஜிஆர் அவர்கள், ஐயா ஜெயலலிதா, அம்மா ஜெயலலிதா அவர்கள், இவர்கள் தான் இவர்கள் அரசியல் அடையாளம், பொலிட்டிக்கல் ஐக்கான் ஐடென்டிட்டி. நான் எங்களுக்கு அப்படி இல்லை. என்றைக்கு ஆனா என் தாய்மொழியின் முதல் எழுத்தை எழுத தொடங்கினானோ அன்னைக்கு என்னோட அரசியல் பிறந்துருச்சு, அன்னைக்கே பிறந்துருச்சு. உலகத்தில் பல்வேறு நிலப்பரப்பை வென்று மூன்றாவது பெரிய பேரரசை நிறுவிய மன்னன் என்னுடைய பாட்டன் சோழன். அந்த சேர சோழ பாண்டிய வரலாறு என்னுடைய அரசியல், அவனுடைய தொடக்கத்தில் எனக்கு ஆயிரக்கணக்கானது இருக்கு. நாட்டின் விடுதலைக்கு செக்கிழுத்து பல ஆண்டுகள் தூக்குல தொங்கிய பரம்பரையில வந்தவன் நாங்க. சிறைப்பட்டு மிதிப்பட்டு வந்தவன். இவர்கள் சொல்ற தலைவர்ல விடுதலைக்காக எத்தனை பேர் சிறையில் இருந்திருக்கான்? இந்த ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளே ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழர் என்கிற தேசியனத்தின் வரலாற்றை சுருக்குவார்கள். தமிழனின் எல்லா பெருமையும் ராமசாமி என்கிற ஐயாவின் முதுகுக்கு பின்னாடி வைத்து மறைப்பார்கள். அதான் என் தம்பி சொன்னான் பாருங்க, அருண் ஜெயசீலன், தமிழெண்ணெய் சிலை நாடக உலகின் தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் தூக்கிட்டான். தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் சிலையை தூக்கிட்டான். ஆனால் தெருவெங்கும் ஐயா ராமசாமிக்கு சிலை இருக்கு, ஐயா எம்ஜிஆருக்கு சிலை இருக்கு, அம்மா ஜெயலலிதாவுக்கு சிலை இருக்கு. இதெல்லாம் போக்குவரத்துக்கு இடையூறு அல்ல. திராவிடனுக்கு எது இடையூறு? தமிழ், தமிழன் முனையின முன்னோர் எல்லாம். இந்த நாட்டு விடுதலைக்கு போராடிய பெருந்தலைவன் காமராஜர் இன்னைக்கும் பாரு சிலையா நிற்கும் போது ஜெயிலில் இருப்பான். நாட்டு விடுதலைக்கு போராடிய நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் சிலையா நிற்கும் போதும் சிறையில் இருப்பார்.